வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் முகம் மாறும், முகவரி மாறும். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு விதியும் மாறும். இரண்டு கிரகத்தினுடைய வக்ரம் மற்றும் வக்ர நிவர்த்தியால் உங்களுடைய வாழ்க்கையில் இடம் மாறப்போகும் சூழ்நிலைகள், ஸோ பலன்கள், ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசியை பொறுத்தவரை முதலில் இரண்டு கிரகத்தினுடைய பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்து கொண்டு 10ஆம் பார்வை உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். குருவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 7ஆம் இடான ரிஷபத்தில் அமர்ந்திருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த 2024 வருடம் முடியும் தருவாயில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். சோ இயல்பான சனி பகவானுடைய முழுமையான பார்வை 10ஆம் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குரு அப்படி அல்ல. 7இல் இருக்கக்கூடிய குரு வக்ரம் அடைந்து விட்டார். 2024 வருடம் முடியும் வரை அவர் வக்ரத்தில் இருப்பார். சோ குரு பார்த்தும் பெரிய அளவு பலன் மாற்றம் இருக்காது. ஆனால் சனி பார்வையால் நிச்சயம் பெரிய அளவு மாற்றங்கள் உண்டு. சோ இப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகத்தினுடைய நேரடி பார்வை மற்றும் வக்ர பார்வையால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் நல்லது. இதில் முதல் விஷயமாக உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு, நீங்க போட்ட எஃபர்ட், முயற்சிக்கு பலன் கிடைக்க போகுது. வேலையில் நிச்சயம் வெற்றி உண்டு. அரசாங்க வேலை, வேலையில் ப்ரமோஷன், வேலையில் இடம் மாற்றம், நல்லதொரு வேலையில் ஒரு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் கண்டிப்பா. ஸோ அதனால் உங்களுடைய அடையாளம், உங்களுக்கு உடைய திறமை அங்கீகரிக்கப்படும். சினிமா, செய்தி ஊடகங்கள், அரசியல், மக்களுடைய செல்வாக்குகள், உறவுகள் மத்தியில் பெயரெடுப்பது போன்ற நற்செயல்கள் உங்களுக்கு நடக்கும். 7இல் குரு வக்கரமடைந்திருப்பதால் துணை முதல் மனை வரை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தவிடுபடியாகும். உறவுகள், நண்பர்களால் ஏற்பட்ட தொல்லை இனி இருக்காது. கண்டிப்பா அவருடைய குணமாற்றம், மனமாற்றத்தால் உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் சரியாகும். இன்னொரு பக்கம் இந்த சனி பகவானுடைய 10ஆம் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறார் என்றால் கண்டிப்பா கடமைகள் முடியும். ஆமாங்க, பிள்ளை கடன், பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடன் மற்றும் கூட பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அந்த கடமைகளை செய்து முடித்து நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள், அது நிச்சயம். மேலும் இந்த ஒரு நேரத்தில் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய குறைகள், பிரச்சனைகள் சரியாகும். ஆனால் கூடுதல் பதவியும் பொறுப்புகளும் வந்து சேரும். அதனால் வேலையில் அதிகப்படியான நேரம் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ பயணம் அதிகரிக்கும், இடமாற்றம் கிடைக்கும், கூடுதல் பொறுப்பு பதவி கிடைக்கும். அதனால் உங்களுடைய திறமைக்கேற்ற சரியான தீனி கிடைத்தது போல் இருக்கும். நிச்சயம் ஓய்வு என்பது குறைவாகவே இருக்கும். அதனால உணவு விஷயத்திலும் தூக்க விஷயத்திலும் கூடுதல் கவனத்தோடு நீங்க இருந்துக்கிறது நல்லது. தீராத கடன் பிரச்சனை, குறிப்பா தங்க நகை கடன் பிரச்சனை, வண்டி வாகன கடன் பிரச்சனை கண்டிப்பா தீரும், மறையும். குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் திடீரென்று நடைபெற வாய்ப்புண்டு. திருமண வாழ்க்கை விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு திடீர் திருப்பமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் பிறந்த ஊர் பிறந்த இடத்தை விட்டு வெகு தொலைவில் வேறு ஒரு புகுந்த வீட்டிற்கோ வேறு மனைக்கோ வேறு உறவுகளோடோ உறவாடக்கூடிய தருணமாக இது உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட பொன்னான ஒரு காலகட்டத்தில் விருச்சிக ராசியில பிறந்த நீங்க சனி பார்வையை பெற்றுக் கொண்டிருப்பதால் நீங்க பண்ண வேண்டியது, ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு தானம் அல்லது உடை தானம் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்கும். சனியோட வழிபாடு தவறாமல் நீங்க பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.